சொல்லியிருந்தோம். இப்போது நவம்பர் இருபது. நாளையோ நாளை மறுநாளோ இந்த குழு இறுதி செய்யப்பட்டு என்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவு செய்யப்படும், ட்விட்டர் பக்கத்திலும் பதிவு செய்யப்படும். அதனை பின்பற்றி தோழர்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மறுசீரமைப்பு குறித்து தேவைப்பட்டால் மீண்டும் உங்களை சந்திப்பேன். அதற்கடுத்து வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் இந்த மாதம் நவம்பர் பதினாறு பதினேழு, அது சனி ஞாயிறு. அதுக்கடுத்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு சனி ஞாயிறு, நான்கு நாட்களில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இதனை மாவட்ட செயலாளர்கள் கவனத்திலே வைத்து ஏற்கனவே நியமிக்கப்பட்ட வாக்குச்சாவடி முகவர்களை கொண்டு நாம் நம்ம வந்து பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ் நியமிச்சிருக்கிறோம், அவங்களுக்கு கார்டு கொடுத்துருக்குறோம். இப்போ அவங்கள நீங்கள் அழைச்சி அந்தந்த வாக்குச்சாவடி பக்கத்தில் ஒரு டேபிளை போட்டு உட்கார வச்சு அந்த விண்ணப்பங்களை பார்த்து சரி செய்து புதுசாக சேர சே சேர்க்க வேண்டியவங்களை சேர்க்கணும். தவறாக பதிவான பிழையாக இல்லாத பெயர்களை ஏதாவது சேர்த்துருந்தாங்கன்னா அதை டெலீட் பண்ணணும். தவறான முறையில், அதாவது அப்பா பேர் தப்பாக இருக்கலாம், வயசு தப்பாக இருக்கலாம், வாக்காளர் பெயரே தவறாக இருக்கலாம், அந்த மாதிரி பிழை திருத்தங்கள் அதை செய்வது, அடிஷன், டெலிஷன், கரெக்ஷன், இந்த வேலைகளை செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை மாவட்ட செயலாளர்கள் மேற்கொள்ள வேண்டும். அதற்குள்ளாக இந்த மேலிடத்து தலைமையிடத்து பொறுப்பாளர் இந்த ஒருங்கிணைப்பு குழு அறிவிக்கப்பட்டுவிடும். அவர்களோடு இணைந்தே இந்த பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு சில தகவல்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு சூழல்கள் இருந்தாலும் கூட அதை வேறொரு நாளில் நான் முகநூல் நேரலை வாயிலாக பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மும்பையில் நாம் நேம் நாம் போட்டியிட செய்திருக்கிற வேட்பாளர்கள் பத்து பேரில் ஆறு பேருக்கு மட்டும்தான் போட்டியிடுகிற வாய்ப்பு அமைந்திருக்கிறது. நாலு பேருடைய விண்ணப்பங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டன. அதிகாரபூர்வமாக நம்முடைய கட்சியின் சார்பில் ஆறு வேட்பாளர்கள் மகாராஷ்டிராவில் போட்டியிடுகிறார்கள். அதிலே ஓரிருவரை தவிர அனைவருக்கும் பானை சின்னம் கிடைத்திருக்கிறது. ஒருவருக்கு குக்கர் ப்ரெஷர் ப்ரெஷர் குக்கர் கிடைத்திருக்கிறது. அந்த வேட்பாளர்களை ஆதரித்து ஒரே ஒரு நாள் நான் பிரச்சாரத்திற்கு மராட்டியா மகாராஷ்டிராவுக்கு மரா மகாராஷ்டிராவுக்கு செல்ல இருக்கிறேன். நம்முடைய தோழமை கட்சி வேட்பாளர்களுக்கு ஒரு நாள் மும்பையிலே பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். எனவே இரண்டு நாட்கள் நான் மகாராஷ்டிராவிலே தேர்தல் பணிக்காக செல்ல இருக்கிறேன் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பேன்.